வணக்கம். நிதி ஆயோக் கூட்டத்தின் போது மம்தா பானர்ஜிக்கு எதிராக பிரதமர் Modi அவர்கள் செய்த செயல் விஷயம் கேள்விப்பட்டு கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? அதிர்ந்து போன பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் டெல்லியில் பிரதமர் Modi அவர்கள் தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் ஆந்திரா, பீகார் ஆகிய மாநிலங்களை தவிர வேறு எந்த மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கவில்லை என கூறி தமிழகம், கர்நாடகா, தெலுங்கானா, இமாச்சல், கேரளா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநில முதலமைச்சர்களும் டெல்லி, புதுவை ஆகிய இரு யூனியன் பிரதேசங்களும் நேற்றைய தினம் டெல்லியில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தனர். இந்த நிலையில் நேற்று காலை 10 மணி அளவில் டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சிகளின் சார்பில் மேற்கு வங்க முதலமைச்சர் mamatha banerjee அவர்கள் மட்டும் கலந்து கொண்டார். ஆனாலும் அவர் நேற்றைய தினம் நிதி ஆயோக் கூட்டம் முடிவதற்கு முன்பாகவே பாதியிலேயே வெளியேறிவிட்டார். அப்போது இதுகுறித்து அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறுகையில், நிதி ஆயோக் கூட்டத்தில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டியது என்றும் இதனால்தான் நான் கூட்டத்திலிருந்து பாதியிலேயே வெளிநடப்பு செய்துவிட்டேன் என்றும் கூறினார். மேலும் பாஜக ஆளும் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் பாஜக கூட்டணியினராலும் மாநில முதலமைச்சர்களும் 10 முதல் 20 நிமிடங்கள் வரை பேசினார்கள் என்றும், குறிப்பாக சந்திரபாபு நாயுடு 20 நிமிடங்கள் வரை பேசினார் என்றும், அதுபோல் அசாம், கோவா, சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர்கள் 10 முதல் 12 நிமிடங்கள் வரை பேசினார்கள் என்றும், அவர்களுக்கு வாய்ப்பளித்த மத்திய அரசு எனக்கு தரவே இல்லை என்றும் mamatha banerjee அவர்கள் குற்றம் சாட்டினார். மேலும் வெறும் 5 நிமிடங்கள் மட்டுமே எனக்கு பேச வாய்ப்பளித்தனர் என்றும், 5 நிமிடங்களுக்கு மேல் பேசிய போது என் இருக்கை அருகே இருந்த மைக்கை ஆஃப் செய்துவிட்டனர் என்றும் mamatha banerjee அவர்கள் கூறினார். இது மேற்கு வங்க மாநிலம் மட்டுமின்றி அனைத்து மாநில கட்சிகளையும் அவமதிக்கும் செயலாகும் என்றும், இது நியாயமற்றது என்றும் mamatha banerjee அவர்கள் தெரிவித்தார். இந்த நிலையில் இது குறித்தறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi மற்றும் பாஜக அரசு மீது கடுமையான கண்டனங்களை முன்வைத்துள்ளார். அந்த வகையில் ஒரு மாநில முதலமைச்சரான mamatha banerjee நிதி ஆயோக் கூட்டத்தில் இப்படிதான் நடத்துவதா என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இதுகுறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இதுதான் கூட்டாட்சி தத்துவமாம், மேற்குவங்க மாநில முதலமைச்சர் mamatha banerjee அவர்களை இப்படிதான் நடத்துவதா? எதிர்க்கட்சிகள் நமது ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் எதிர்க்கட்சிகளின் குரல்களை ஒடுக்கி அவர்களை எதிரிகளைப் போல் நடத்தக்கூடாது என்றும், கூட்டாட்சி தத்துவத்தில் அனைவரது கருத்துக்களுக்கும் உரையாடல்களுக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக களமாடி வருகிறார். இதன் காரணமாக மத்திய பாஜக அரசு முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசுக்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுத்தாலும் தொடர்ந்து ஒரு அடி கூட பின்வாங்காமல் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அந்த வகையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க எதிர்க்கட்சிகளின் சார்பில் mamatha banerjee அவர்கள் சென்றிருந்த நிலையில் அவருக்கு பேசுவதற்கு போதிய நேரம் வழங்கவில்லை என்று தெரிந்தவுடன் கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதல் நபராக பிரதமர் Modi மற்றும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.